அனைவருக்கும் வணக்கம். இப்போது செய்தித்தாளில் ஒரு செய்தி பார்த்தோம். தேனியில் வந்து ஒரு இருபத்தஞ்சி வயசான பிரித்தா தேவின்ற ஒரு சகோதரி தூக்கு போட்டு தற்கொலை செஞ்சுருக்காங்க. அவர்களையும் அவர்களை பிரிந்து வாடும் அந்த குடும்பத்தாருக்கு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் தொடர்ந்து இது போன்று போராடி வருகிறோம். குழு தலைவி என்று ஒன்று தனியார் நிதி நிறுவனங்களில் கொடுக்கும் கடனுக்கு கிடையாது. குழு தலைவி என்பது அரசால் கொடுக்கக்கூடிய மகளிர் சுய உதவி குழுவுக்கு மட்டுமே உள்ளது. தனியார் கொடுக்கிறது வந்து சுய உத அதாவது தனிநபர் கடன். கலெக்டர் ஆபீஸில் கொடுக்குறாங்க பாருங்க, பத்து பேரை வச்சு பத்து பேரோட ப்ரூஃபை வச்சு ஒரே அக்கௌண்ட்ல பணத்தை போட்டு அந்த பத்து பேர் பிரித்து எடுத்து அதில் பத்து பேரும் வந்து ஒன்றா கட்டணுன்றது தான் குழு லோன். இவங்க இந்த ஃபைனான்ஸ், இந்த மைக்ரோ ஃபினான்ஸில் எந்த வங்கி கொடுத்தாலும் சரி, எந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனம் கொடுத்தாலும் சரி, அது குழு லோன் கிடையாது. அது வந்து மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய பாஷையில் சொன்னால் புதுப்பிக்கப்பட்ட கந்து வட்டி அல்லது தனிநபர் கடன். தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க சகோதரிகளே. உங்களையே உங்களுக்குள்ளேயே மோத விட்டு உங்களுக்குள்ளேயே குழு கடன் சொல்லி உங்களையே தற்கொலை பண்ண செய்து கொள்ளும் அளவிற்கு இந்த அயோக்கியர்கள் தூண்டுகிறார்கள் என்றால் மிகவும் வருத்தத்தக்க நிகழ்வாக உள்ளது. தேனியில் ஒரு நம் சகோதரி பாவம், அவங்களுக்கு வந்து அவ்வளோ ப்ரெஷர் கொடுத்துருக்கான். அதே மாதிரி பத்து பேர் பணத்தில் எட்டு பேருக்கு வசூலானதை வா வாங்க மாட்டேன், ரெண்டு பேருக்கு வந்தால் தான் வாங்குவேன். தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. கலெக்டர் அலுவலக, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கொடுக்கக்கூடியது மட்டும்தான், கூட்டுறவு வங்கியில் கொடுக்கக்கூடியது மட்டும்தான், அரசால் கொடுக்கக்கூடியது மட்டும்தான் சுய உதவி குழு கடன். மற்றது எல்லாமே தனிநபர் கடன். நல்லா புரிஞ்சுக்குங்க. தயவு செஞ்சு தற்கொலை செஞ்சுக்காதீங்க. இதை தமிழக அரசினுடைய கவனத்துக்கு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் எடுத்து செல்லும். தனி நிறுவனங்கள் கொடுக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தனித்தனி கடன் எண் இருக்கு, தனித்தனி அக்கௌண்ட் இருக்கு. அதே மாதிரி அரசால் கொடுக்கக்கூடிய சுய உதவி குழு கடன்கள் வந்து எந்த ஒரு நாள் கூடி வந்து அந்த மேனேஜர் தெருவில் வந்து மிரட்ட மாட்டாரு, கலெக்ஷன் டீம் வந்து கத்த மாட்டாங்க. அவங்க ஓடி ஓவர் டியூ போட்டு வச்சுக்குவாங்க. இந்த பத்து பேரும் அஞ்சு லட்ச ரூபா லோன் வாங்கி நாலு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் கட்டி முடிச்சாலும் ரெண்டாயிரம் கட்டினா தான் அந்த அஞ்சு லட்சம் ஓடி எடுத்து விடுவாங்க. அது வரைக்கும் அவங்க யாரையும் டிஸ்டர்பே பண்ண மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு வந்து தெரு தெருவா கூவி கூவி கடன் கொடுத்து என்னுடைய தாய்மார்களை, என்னுடைய சகோதரிகளை தற்கொலை செய்து கொள்ளும் அளவிற்கு தூண்டக்கூடிய அயோக்கியர்கள் இன்று தனியார் நிதி நிறுவனங்களில் மேனேஜர் என்ற போர்வையில் வேலை செய்யறாங்க. இருபத்தெட்டு டு முப்பதாம் தேதிக்குள்ள கடன் கொடுத்தே ஆகணும்னு சொல்றது, முப்பதாம் தேதிக்குள்ள கடன் வசூல் செய்தே ஆகணும்ன்றது. கடனை தெரு தெருவா ஒரு தெருவில் இருக்க ஒரு சகோதரிக்கு எப்படி இந்த வங்கியினுடைய பெயர்கள்லாம் தெரியும், தனியார் நிதி நிறுவன பெயர்லாம் தெரியும், ஐடிஎஃப்சி, குடாசு, ஆக்சிஸ் அது இதுன்னு சொல்லி எல்லா குழுவினுடைய பெயர்கள் பிஎஸ்எஸ் இன்னும் என்னென்னமோ சியோனு அவன் இவன் தோணான் துரத்தி சொல்லி ஒரு கிராமத்துக்குள்ள ஒரு ஒரு தெருவில் எப்படி தெரியும்? கூவி கூவி கடன் கொடுக்குறாங்க, கூவி கூவி கடன் கொடுக்குறாங்க. கடன் கடன் கொடுத்து அதுவும் ஒரு ஆளுக்கு ஒரு ரெண்டு கடன் மூணு கடன் கொடுத்தா பரவாயில்ல, பதினஞ்சு கடன் இருபது கடன். அந்த சகோதரிகள் வசிக்கிற வீட்டினுடைய வாடகையே ரெண்டாயிரம் மூணாயிரம், டியூ கட்ட வேண்டியது பார்த்தா இருபத்தஞ்சாயிரம். அதே மாதிரி குழு தலைவின்னு சொல்லி நிறைய குழு தலைவிகள் அராஜகம் பண்றாங்க. இந்த மாதிரி அந்த வர மேனேஜர் கூட அன்கோ போட்டு அவங்க கூட கமிஷன் வாங்கி சாப்பிட்டு. ஆனா இன்னைக்கு பாவம் ஒரு குழு தலைவின்னு சொல்லி ஒரு சகோதரி இறந்துருக்காங்க. அது ரொம்ப ஒரு மன வருத்தத்தை கொடுத்ததுனால தான் இந்த நேரத்தில் உடனே வீடியோ போடுறோம். இல்லாட்டி நம்ம ஒரு இரவு நேரம் அந்த மாதிரி ஓய்வு வேலையை செஞ்சுட்டு இருக்க வேலையை விட்டுட்டு கூடி வந்து வீடியோ பேசிட்டு இருக்க அப்படின்னா எந்த ஒரு சூழ்நிலையிலும் குழு தலைவியே கிடையாது. இங்க இங்க எல்லாமே தனிநபர் கடன். ஒரு பத்து பேர்த்த ரெஃபர் பண்றோம், அவனுக்கு பிசினஸ் வேணும்னு சொல்லி ரெஃபர் பண்றோம். இந்த கலெக்ஷன்ல வரவன் பூரா மனநலம் பாதித்த பைத்தியக்காரனோட மோசமா டார்ச்சர் பண்ணியிருப்பான். அதனால தான் அந்த சகோதரி இறந்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொல்றோம், இந்த பைத்தியம் பிடிச்ச மனநலம் பாதிக்கப்பட்ட அறிவு கெட்டவனுங்க படிச்சுட்டு நல்ல வேலைக்கு போக துப்பு இல்லாம என்ன பண்றாங்க, போய் பெண்களை போய் மிரட்டுறாங்க. அவனுங்க வீட்டு இதுல வேற ஒவ்வொருத்தரும் பில்கேட்ஸு டாடா பிர்லா ரேஞ்சுக்கு பேசுறானுங்க. இவனுங்களுக்கே வந்து இங்க கலெக்ஷன் பண்ணிட்டு போய் சம்பளம் கொடுத்தாதான் பிச்சை எடுத்து சாப்பிட்டு இருக்கானுங்க. அறிவு கெட்ட பரதேசிங்க. போய் ஒவ்வொரு மகளிரையும் நைட்டு பத்து மணி வரைக்கும் நிக்கிறது, மொத்த பணம் உன்ன நம்பி தானே கொடுத்த. இவனுங்க லீடு கேட்கறானுங்க. இவனுங்களுக்கு கடன் கொடுத்தே ஆகணும், இல்லாட்டி வேலையை விட்டு தூக்கிடுவான்னு சொல்லி லீடு கேட்டு அந்த சகோதரிகள் சரி அக்கம் பக்கத்துல இருக்கவங்களெல்லாம் வந்து சரி தெரிஞ்சவங்க காமிச்சு கொடுத்து இன்னைக்கு எல்லா ஒட்டுமொத்த இந்தியாவிலே, தமிழ்நாடு மட்டும் இந்தியா, ஒட்டுமொத்த இந்தியாவே பெண்கள் பூரா அவங்க யாரும் எந்த வருமானத்துக்கு போறாங்களோ இல்லையோ எல்லாரும் பத்து குழு பதினஞ்சு குழு இருபது குழு வாங்கி வச்சிருக்கானுங்க. இந்த படிச்ச அறிவு கட்ட முட்டாள் கலெக்ஷன் டீம்ல இருக்க அயோக்கியர்கள் கடன் கொடுத்து இன்னைக்கு வந்து எதுக்கு வாங்கினேன்னு கேட்கறான். ஏ எப்படி வாங்குவாங்க? நீங்க கொடுத்தாதான். நீங்க எல்லாம் செக் பண்ணி ஆதார் கார்டை வச்சு ஒவ்வொரு ஒரு குழு தலைவி பத்து பேங்க்ல வந்து அந்த ஐடி கார்டும் அந்த அடையாள அட்டைகளை வச்சு கொடுக்குறாங்க. கொடுத்து பத்து இருபது வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்குறாங்க. லோன் வாங்கி கொடுத்தா எப்படி கட்டுவாங்க? அறிவு வேண்டாம். அதுக்கப்புறம் அந்த குழு தலைவிகள் அராஜகம் பண்றாங்க. அதுல சில நல்ல சகோதரிகள் இன்னைக்கு இறந்த அந்த சகோதரி போன்ற சில பேர் என்ன பண்றாங்கன்னா, யாருமே தரலையா சரி இவங்க இவங்க உடனே இவனுங்கெல்லாம் வந்து பெரிய வீராப்ப போய் அங்க பேசுறது. அறிவு கெட்ட பரதேசிங்க. தான் வீட்டுல இருக்கவங்க சூசைட் பண்ண வலிக்காதடா, வெக்கமே இல்லையடா. இவனுங்க போய் என்ன சொல்றது, நீ தான் குழு தலைவி, நீ தான் வாங்கி கொடுத்த, நீ கட்டலாட்டி நாங்க அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம் வெங்காயம் பண்ணுவோம். ஒண்ணுமே பண்ண முடியாது. முடியிற அளவுக்கு தயவு செஞ்சு மக்களே பணம் கட்டலாட்டி இவனுங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது, தெரிஞ்சுக்கங்க. இது வரைக்கும் நாங்க பாக்க ஒரு கோர்ட்ல கேஸ் பண்ண மாட்டேன்னானுங்க, ஒரு எதுவுமே இல்லை. நீங்க நீதிமன்றமும் காவல்துறையும் உங்களுக்கு உறுதுணையா இருக்கு. மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் உங்களுக்கு மக்களுக்காக போராடக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் உறுதுணையா இருக்கும். கட்ட முடியா கட்டாதீங்க. குழு தலைவிய குழு தலைவியே கிடையாது. குழு தலைவி சொன்ன சொல்லுங்க. அறிவு கேட்டவன கலெக்டர் ஆபீசர் கொடுத்தாதான், இல்லது கூட்டுறவு வங்கியில கொடுக்க அரசு கொடுத்தா தான் குழு. இது எல்லாமே பர்சனல் பர்சனல் லோன், தனிநபர் கடன். இதை தயவு செஞ்சு எல்லா சகோதரிகளும் சரி, குழு தலைவி நினைச்சு ஒரு பெரிய கர்வத்தோட நிக்கிற சகோதரிகள் கூட தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கங்க, இவங்க கொடுக்கறது குழு கடனே கிடையாது, தனிநபர் கடன். தனிநபர் கடன் தான் ஒருத்தன் வாங்கினா. அதே மாதிரி குரூப் ஓடி போட முடியாது. ஓப்பன் சேலஞ்சா பேசுறேன், போட சொல்லுங்க, நான் சட்டபூர்வமா அதை உடைச்சு தரேன். குரூப் ஓடி போடவே முடியாது எந்த சூழ்நிலையிலும். தனிநபர் கடனுக்கு இப்ப இவனுக்கு எப்படி ஆக்ஷன் எடுப்பானுங்க? ஆனா படிச்ச மரமண்ட முட்டா பசங்க உழைக்கிறதுக்கு கஷ்டப்படுற அயோக்கியர்கள் கலெக்ஷன் டீம்ல வேலைக்கு சேர்ந்து இந்த சகோதரிகளை போய் மிரட்டுறது. இனியும் இது deepavali வரப்போகுது. deepavali காலகட்டத்தில் பார்த்தா இவனுங்களோட அயோக்கியத்தனம், முன்னாடியே பணம் கட்டணும் பானுங்க, deepavali கொண்டாட விட மாட்டானே. தயவு செஞ்சு சொல்றேன், உங்ககிட்ட பணம் இல்லையா, துணி எடுக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் தான் பணம் இருக்கா? எல்லாருமே துணி எடுத்து தீபாவளியை சந்தோஷமா கொண்டாடுங்க. ரெண்டு மூணு மாசம் கழிச்சு கட்டுங்க, நிம்மதியா வாழுங்க. கொரோனாக்கு அப்புறம் இப்பதான் மனிதர்கள் வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சூழ்நிலையில போய் அவர்களை போய் மிரட்டுறது கொடூரமான வெக்கமா இல்லையாடா? போய் உழைச்சு சாப்பிடுங்க. எத்தனையோ வேக்கன்ட் இருக்கு வேலை, எத்தனையோ தனியார் நிதி நிறுவனங்கள் வேலைக்காக எடுத்துட்டு இருக்காங்க. இவனுங்க ஜாலியா காலையில எந்திரிச்சா குளிக்கலாம், இன் பண்ணலாம், போய் சகோதரிகளை மிரட்டலாம். எல்லா வீட்டுக்காரங்களும் வேலைக்கு போயிடுவாங்க. அப்படியே வந்தாலும் அவங்கள ஓ பேங்க்காரங்க நினைச்சு, இவனுங்கள பேங்க்காரங்களே இல்ல, பேங்குக்காரங்க வங்கி நிறுவனங்கள் வந்து கடன் வசூலிப்பதுல ஒரு நல்ல ஒரு சுமூகமா போறதுக்கு தயாரா இருக்கு. இவனுங்க வந்து ஏதோ இந்த இந்தியாக்காக கப்பு வாங்கி கொடுக்குற வீரர்கள் மாதிரி இவனுங்க நினைச்சு என்ன பண்றானுங்க, மிரட்டி காசு வாங்கி வசூல் பண்ணி கொடுத்தா பேரு கிடைக்கும்னு நினைக்கிறானுங்க. அறிவு கெட்டவங்க. இந்தியாக்காக ராணுவத்தில் வேலை செய்யறாங்க, கிரிக்கெட்ல எத்தனையிலையும் வந்து உழைக்கக்கூடிய அந்த மக்கள் தாய்நாட்டுக்கு உழைக்கிறாங்க. நீங்க அந்த தாய்நாட்டுக்கு உழைக்கிற மக்களை அவமானப்படுத்தும் வகையில் வாலிப வயசில் அருவருக்கத்தக்க வகையில் பெண்களை போய் மிரட்டி கீழ்த்தரமான செயல்களில் ஈடுபட்டு வன்மமாக வாலிப வயசை வீணடிக்கிறீங்க. இதெல்லாம் ஒரு நாள் உங்களை சும்மா விடாது. எத்தனையோ கலெக்ஷன்ல வேலை செஞ்ச பல பேர் பாவங்களை சம்பாதித்து அதன் பின் உணர்ந்து அதன் பின் எனக்கு அழைத்து பேசிய வரலாறு, மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களுக்கு அழைத்து பேசிய வரலாறு உண்டு. தயவு செஞ்சு இது குழுவே கிடையாது, தனிநபர் கடன், தனிநபர் கடன். எந்த சூழ்நிலை பேசிட்டு இருக்கும் போதே ஒரு என்ன சொல்றது, ஒரு அருவருக்கத்தக்க வார்த்தைகளை வந்து கமாண்ட் போடுறான். ஏன்னா அவனை அவன் வீட்டுல வந்து அந்த மாதிரி வளர்த்திருக்காங்க. அந்த கெட்ட வார்த்தையில எனக்கு நம்ம வந்து அதெல்லாம் எடுத்துக்கிறதே கிடையாது. ஏன் அப்படின்னா அவன் பிறப்பின் தரம், அவனை போன்றவர்கள் தான் கலெக்ஷன்ல இருக்கிறாங்க. எவ்வளவு சீப்பா பேசுற, எவ்வளவு கெட்ட வார்த்தை பேசுற, நம்ம பொது வழியில பேசுறோம் ஒரு அருவருக்கத்தக்க வார்த்தையை பதிவு செய்ய பயப்படுவோம். ஆனா படிச்ச முட்டாள்கள், அருவருக்கத்தக்க அயோக்கியர்கள், இன்னும் சொல்ல போனா உழைக்க எந்த அது மாதிரி மனநலம் பாதிச்சவன் நம்ம சொல்றோம் இல்லையா, காலைல எட்டு மணிக்கு வேலை, காலைல அஞ்சு மணிக்கு போய் வீட்டுக்கு முன்னாடி குத்த வச்சு உட்காந்துருக்கானுங்க. நைட்டு ஒன்பது ஏழு மணிக்கு ஆர்பிஐ சொல்லுது seven to seven, seven to செவன்றது கூடி பார்த்தீங்கன்னா டுவெல் ஹவர்ஸ்ல வந்து ஒரு ஒரு டைம் போகலாம். இவனுங்க அப்படியே அதை பேங்க்ல இருந்து சொன்னாங்கன்றதுக்காக மண்டையில அதாவது சும்மா ஏபிசிடி மட்டும் தான் படிச்சுங்க. அறிவு கெட்ட முட்டாள்கள் போய் காலையில் அஞ்சு மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் குத்த வச்சு உட்காந்துருக்கானுங்க. இதுல நியாயம் பேசுறானுங்க. நெக்ஸ்ட் அடுத்து கடன் வாங்க முடியாது. ஏய், அந்த சகோதரி செத்துட்டாங்கடா, உங்க வீட்டில் கொண்டு போய் அங்கே விடுறீங்களாடா? அந்த குடும்பத்துக்கு குழந்தைங்க இருக்கும், அவங்க வீட்டுக்காருக்கு ம மனைவியை விடுறீங்களாடா? இதுல ஐ இது ஓவர் டியூ ஆயிரும், ஹை மார்க் ஆயிரும், சிவில் ஆயிரும், வெங்காயம் ஆயிரும். ஏய், அவங்க மக்கள் வந்து உயிரோடு இருந்தா போதும். நான் சொல்றது கடன் கட்ட முடியா கட்டாதீங்க. அந்த நிறுவனங்கள் உங்களுக்கு உதவி செய்யும். இவனுங்க வே அந்த நிறுவனத்தில் வேலை செய்யறேன்ற பேர்ல இவனுங்க பண்ற அயோக்கியத்தனம், சட்டவிரோதம் ஒரு நாள் மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய கவனத்துக்கு செல்லும், தமிழக காவல்துறையினுடைய கவனத்துக்கு செல்லும், ஆளுகிற அரசு மத்திய மாநில அரசுகளுடைய கவனத்தை, ஒன்றிய அரசு, தமிழக அரசு அத்தனை பேருடைய கவனத்திற்கும் தெளிவாக செல்லும். காவல்துறைக்கு இன்னும் வீரியமாக செல்லும். அன்றைய தினம் இது போன்று உழைக்க மறுக்கும் சட்டவிரோத குண்டர்கள் பல பேர் கைது செய்யப்பட்டு அவர்கள் சிறையில் களி தின்று அவர்களுடைய வாழ்க்கை அழிக்கப்படும். அதை உணர்ந்து அந்த வேலைக்கு வருபவர்கள் வராத சூழ்நிலை ஏற்படும். நாங்கள் ஆறு வருஷமா போராடிட்டு இருக்கோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு போராடிட்டு இருக்கோம். எந்த அளவுக்கு நம்ம ஒன்றும் சட்டத்தை எந்த அளவுக்கு கொண்டு சேர்க்கணும்னு சேர்த்துட்டு இருக்கோம். ஆனால் இன்னைக்கு அந்த சகோதரி இறந்துட்டாங்க சொன்னோன்னே எனக்கு அவ்வளோ வருத்தம். ஏன்னா குழுத்தலைவிகள் மேலே எங்களுக்கு ஒரு கோபம் இருக்கு. அவங்க மற்ற சகோதரிகளை வந்து நீ கட்டுன்னு சொல்லி அவங்கள டார்ச்சர் பண்ணி திருப்பி கட்ட வைப்பாங்க. இந்த சகோதரி ஏதோ அவங்களால பெருசா பார்க்கும்போதே அந்த அவங்களோட போட்டோ பார்க்கும்போதே அவ்வளவு நமக்கு கண்ணீர் வருது. அவங்க ஏதோ ரொம்ப மென்மையானவங்களாட்டு இருக்கு. அவங்களை வெட் மிரட்டி அவங்க அதனால தற்கொலை செஞ்சிருக்காங்க. அந்த அயோக்கியர்கள் மீது தமிழக காவல்துறை, தேனியினுடைய மாவட்ட கண்காணிப்பாளர், அந்த சம்பந்தப்பட்ட காவல்துறை, வட்டார காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்களை உடனடியாக நீதிமன்றத்தில் நிறுத்தி குற்றவாளிகள் என அறிவித்து தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து மக்கள் தற்கொலை செய்து கொள்ளாதீங்க. கடனை கட்டலாட்டி கூட கட்டாதீங்க. அதுக்கு கூடி நாங்கள் சப்போர்ட் பண்றோம். ஆனா எந்த சூழ்நிலையும் தற்கொலை மட்டும் செய்து கொள்ளாதீர்கள். ஒரு ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, பத்து வருஷம் கழிச்சு கூடி கட்டிக்கலாம். அதுக்கு சட்டப்பூர்வமாக நாங்கள் டைம் வாங்கி தரோம். எந்த சூழ்நிலையிலும் தற்கொலை செய்து கொள்ளாதீர்கள். தீபாவளிக்கெல்லாம் இந்த சட்டவிரோத குண்டர்கள், மனநலம் பாதித்த அயோக்கியர்கள், ரவுடிகள், கலெக்ஷன் டீம் என்ற வரும் பொறுக்கிகள், போன டைம் கூட நம்ம சொன்னோம் இல்லையா, ஏன் பொறுக்கிகள் தெளிவாக சொல்றோம்னா, ஒரு அம்மாட்ட போய் நீ எப்படி பிள்ளைய பத்தேன்னு கேட்கறான். அவனையெல்லாம் நம்ம என்ன கலெக்ஷன் ஸ்டாஃப் சார்னா சொல்ல முடியும்? அதே போன்று வீட்டுக்கு வரும்போது உங்களை நீ வா போன்னு பேசினாலே டேன்னு பேசுங்க. ஏன்னா விளக்கு மாத்திரத்தை அடிங்க. சட்டபூர்வமாக வசூல் பண்றதுக்கு மட்டும்தான் அவர்களுக்கு அனுமதியை தவிர உங்களுடைய சுயமரியாதையை கெடுத்து உங்களை மிரட்டி உங்களை ஆபாசமாக பேசி தற்கொலைக்கு தூண்டி இதுக்கெல்லாம் எந்த அனுமதியும் இல்லை. நம்ம நாட்டில் சட்டம் நல்லா இருக்கு. இப்போ பிஎன் பிஎன்எஸ்ல எல்லாம் வந்து அற்புதமா மகளிருக்கான சட்டம் தெளிவா இருக்கு. தயவு செய்து எந்த சூழ்நிலையிலும் தற்கொலை செய்து கொள்ளாதீர்கள். இந்த தீபாவளிக்கு தீபாவளியை நல்லா கொண்டாடுங்க. ரெண்டு மாசம் கழிச்சு கூடி பணத்தை கட்டிக்கலாம். நீங்க பணம் கட்டல அப்படின்னு சொல்லி நிறைய சகோதரிகள் நம்மக்கிட்ட பேசும்போது சொல்கிறாங்க, வீட்டில் சாப்பாட்டுக்கு இல்லை, அப்படி அப்படியெல்லாம் கட்டாதீங்க, நல்லா சாப்பிடுங்க. அவனுங்களே கேட்குறீங்களா, சோத்தத்தை சோத்தை நல்லா திங்க தெரியும், எங்களுக்கு நல்லா தெரியும், எங்களுக்கு கடன் எப்போ கட்டணும்னு தெரியும், அதுக்கான சட்ட வழிமுறைகள் நிறைய இருக்குது. நிச்சயமாக மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் உங்கள் கூட இருக்கும். நல்லபடியாக தீபாவளி கொண்டாடுங்க. ரெண்டு வசூல் மூணு வசூல் தீபாவளிக்கு முன்னாடியே கேட்பாங்க, யாருமே கொடுக்காதீங்க. முடியிற அளவுக்கு உங்ககிட்ட அடுத்த மாதத்துக்கு செலவுக்கு தீபாவளிக்கெல்லாம், ஏன்னா கொரோனா முடிஞ்சு யாருமே ஒரு நல்ல விசேஷம் கூடி கொண்டாடல. இவனுங்க தான் தெரு தெருவா கூவி கூவி கடனை கொடுத்து கொடுத்து நம்ம எல்லாம் எந்த வீட்டில் இன்னைக்கு பாருங்க, ஒரு பத்து கடன் பதினஞ்சு கடன் இல்லாமல் இல்லை. அதனால நீங்கள் கடன் ஆனது ஆகிப்போச்சு, இனிமே கடன் வாங்காமல் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ கொடுக்குற காசு நமக்கு ரிட்டர்ன் கிடையாது, ஒன் வே ட்ராக்கு தான். அதனால நீங்கள் தீபாவளியெல்லாம் நல்லா கொண்டாடி அதுக்கப்புறமா இந்த கடனை கட்டுங்க. அதே போன்று எந்த டார்ச்சராக இருந்தாலும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துக்கு அலையுங்க. இருபத்தி நாலு மணி நேரம் நூறு கலையுங்க. நீங்கள் இவனுங்க வந்து நின்றுட்டு இருக்கானுங்க, கொஞ்சம் கூட மானங்கெட்ட பயலுங்க. ஒரு வீட்டுக்கு முன்னாடி போய் நிற்கணுன்ற பேசிக் சென்ஸ் கூட கிடையாது, சுத்த அறிவு கிடையாது. அந்த மாதிரி ஏதாச்சும் வந்து உங்களை டார்ச்சர் பண்ணாலும் மிரட்டினாலும் நூறுக்கு ஃபோன் பண்ணுங்க. எப்பவுமே காவல்துறை உங்களுக்கு உதவும். நீங்கள் அருகில் உள்ள காவல் நிலையத்துக்கு போங்க, பெட்டிஷன் எழுதிட்டு போங்க. பல காவல் நிலையங்கள் நாங்கள் போய் ஏன் சார் இந்த மாதிரி வழக்கு எடுக்கலன்னு சொல்லும்போது பெட்டிஷன் இல்லாமல் ஓரலாக வாய் மொழி ஏன் போய் நீங்கள் புகார் கொடுக்காதீங்க. காவல்துறை பல ப்ரெஷரில் இருப்பாங்க, அவங்க உடனே வந்து உங்களுடைய வழக்கை எடுத்துக்க முடியாது. அதனால எழுதி கொண்டு போய் கொடுங்க. ஒரு சில அதிகாரிகள் இருக்கலாட்டி அதுக்கு மேல அதிகாரிகளை பாருங்க. காவல்துறையை மட்டும் பழிச்சிக்காதீங்க. ஏன்னா அவங்க பல ப்ரெஷரில் தனி deepavali வருது, ஒரு விழாக்கள் வருதுன்னு போது அவங்க நமக்காக வந்து நிறைய வந்து உயர் அதிகாரிகள் இல்லை ஆளுகிற அரசு அவர்களுக்கு போடக்கூடிய வேலைகள் நம்மை பாதுகாப்பதற்கு இல்லை, அவங்க ஏதோ ஒரு ப்ரெஷரில் பேசுவாங்க. தயவு செஞ்சு அவங்ககிட்ட இல்லை சார் நீங்கள் ஏதோ ப்ரெஷர் வந்தால் வேற ஒரு அதிகாரிக்கு மாற்றி கொடுங்க, எங்களுக்கு இந்த மாதிரி டார்ச்சராக இருக்குது, சாகிற அளவுக்கு பண்ணுறாங்க, அதனால நாங்கள் வந்திருக்கோம், கடன் கட்டலையா சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கட்டும். இந்த ரவுடிகள், கலெக்ஷன் டீம் அயோக்கியர்கள், மனநலம் பாதித்தவர்கள் எங்களை வந்து மிரட்டுறாங்க, அதனால தயவு செஞ்சு நீங்கள் வந்து புகாரை மாற்றி கொடுங்க, எனக்கு அவசரமாக இருக்குது, கால அவகாசம் வேணா நாங்கள் நிறுவனத்திட்ட வாங்கிக்கிறோம், ஆனால் எங்களை வந்து மிரட்டுற இவங்க மேலே நீங்கள் கிரிமினல் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கன்னு சொல்லுங்க. பல காவல்துறை அதிகாரிகள் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்திற்கு பாதிக்கப்பட்ட மக்கள் வரும்போது காவல் நிலையத்துக்கு அனுப்பி, அதாவது திருப்பூர் மட்டுமல்ல தமிழகத்தினுடைய அத்தனை பகுதிகளிலும் இது மாதிரி பேசுங்க சொல்லி போய் மக்களுக்கு உதவி செஞ்சிருக்காங்க. பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதனுடைய சிஎஸ்ஆர்களை நாங்கள் நிறைய வச்சிருக்கோம், அதுவும் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறோம். எஃப்ஐஆர் பதிவு செஞ்சிருக்கோம். சட்டவிரோத குண்டர்களை வேலை செஞ்ச தம்பிங்க கூடி வேற வேலைக்கு போயிருக்காங்க. எல்லாமே செய்ய முடியும். தயவு செய்து யாரும் பயப்பட வேண்டாம். எந்த சூழ்நிலையிலும் சட்டம் நமக்கு பாதுகாப்பாக உள்ளது. நம்மளுடைய நோட்டீஸ்லேயே போட்டிருக்கோம், கடன் வாங்கியதால் நாம் அடிமைகள் அல்ல, நமக்கே சட்ட பாதுகாப்பு அதிகம். கடன் வாங்குவது அவமானம் அல்ல, தற்கொலை முடிவல்ல என்று நம்ம தெளிவாக போட்டிருக்கோம். நம்ம சிறிது கால அவகாசம் மட்டுமே கேட்கிறோம். அந்த கால அவகாசம் கடன் பெற்றால் நமக்கு பெரும் உரிமை உண்டு. அனைவரும் தயவு செய்து இந்த தீபாவளியை சிறப்பாக கொண்டாடணும். இது போன்று சகோதரிகள் தற்கொலை செய்து கொள்ளக்கூடாது என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.